வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம கடலும் களியும் சேர்ற இடம், ஆறும் சேரக்கூடிய இடத்துல இன்னைக்கு நம்ம வலை போட வந்திருக்கோம் நண்பர்களோட. இப்போ பாருங்கள், மீன் பிடிக்கிறதுக்காண்டி ஏற்கனவே வலையை விட்டுட்டோம். அந்த வலையை எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி நிறைய மீன்கள் மாட்டிச்சு நண்பர்களே. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பாருங்கள், நல்ல ஆழம். இங்கேருந்து நீந்தி அந்த சைடு போய் இருந்து வலையை வாங்குறாங்க. இந்த சைடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் நண்பர்களே, கரைக்கு கொண்டு வந்துட்டோம். பாலா மீன் மாட்டியிருக்கு. இதை எங்கள் பகுதியில் நாங்கள் பூ மீன்னு சொல்லுவோம். மணலை மாதிரி தான் இருக்கும், ஆனால் அது மணலை கிடையாது. இங்கே பாருங்க நண்பர்களே, இன்னொரு வலையில் களி நண்டு ஒன்று மாட்டியிருக்கு பாருங்கள்.
பெரிய மீன் அங்கே
இது வந்து பாறைக்குட்டி, சிலேபி மீன். இப்படி நிறைய மீன் மாட்டியிருக்கு நண்பர்களே. இது பாருங்க, உழுவ மீன், கைக்குழுவன்னு சொல்லுவோம். இது பாருங்க, ஒரு உழுவ மீன் மாட்டியிருக்கு. போட்டுட்டு உடனே எடுத்துட்டோம் நண்பர்களே, இல்லைன்னா நிறைய மீன் மாட்டியிருக்கும். ஆனால் ஒன்றும் மீனுக்கு குறவு இல்லை, நிறைய மீன் மாட்ட தான் செஞ்சிச்சு. போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் தான், உடனே எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, ஒரு நண்டு. இந்த நண்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா செத்தது மாதிரியே நடிச்சிட்டு நண்பர்களே.
நல்ல களி நண்டு.
வலையிலேருந்து கலத்தி கீழே விட்டதுக்கு பிறகு ஓடுது. இங்க பாருங்க, கலத்திட்டு இருக்கும்போது அது செத்த மாதிரியே தான் இருக்கும், கால்லாம் அசைக்கவே செய்யாது. என்னடா கடிக்கலன்னு பார்த்தா செத்து போச்சுன்னு தான் நினச்சோம்.
சாவாது, எப்படி செத்து?
அதுக்கு பிறகு பாருங்க, தரையில் விட்ட பிறகு ஓடுது.
ஏமாத்தல செஞ்சிருக்கான். ஏ, நல்ல நேரம் கையோட கொடுக்கல. என்ன அதான் சொல்லி, இந்த எல்லா நல்ல நேரத்துக்கு என்ன செய்யல?
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.